மழலை செல்லங்களே, நான் யார் தெரியுமா? நான் தான் ஓவன்னா. நான் தமிழ் மொழியின் உயிரெழுத்துகளில் ஒன்றாவேன். அதேபோல் தமிழ் நெடுங்கணக்கில் 11வதாக வைக்கப்பட்டுள்ள எழுத்தும் நான் தான். என்னையோர் ஒலியையும் அவ்வொலியை குறிக்கும் வரி வடிவத்தையும் குறிப்பதால் ஓகாரம் என்பர். எனினும் பொது பேச்சு வழக்கிலும் உங்களை போன்ற பிள்ளைகளுக்கு எழுத்து கற்பிக்கும் போதும் என்னை ஓவன்னா என்றுதான் அழைப்பார்கள். என்னை பயன்படுத்தித்தான் ஓடு, ஓணான், ஓதுதல் முதலான சொற்களை ஆக்குவர். தமிழ் எழுத்துக்களில் உள்ள உயிரெழுத்து மற்றும் மெய்யெழுத்து எனும் இரண்டு வகைகளில் உயிரெழுத்து வகையில்தான் என்னை சேர்த்துள்ளனர். ஒலிக்கும் கால அளவின் அடிப்படையில் நான் நெட்டெழுத்து என்றும் சில இடங்களில் அழைக்கப்படுவேன். என்னை நீங்கள் நெட்டெழுத்து என்று அழைப்பதனால் நான் 2 மாத்திரை அளவுடன் தான் எவ்வேளையிலும் ஒலிக்கின்றேன். என்னால் தனித்து நின்றும் மெய்களோடு சேர்ந்தும் சொல்லுக்கு இறுதியில் வர முடியும். ஆனால் ஞகர மெய்யுடன் சொல்லுக்கு இறுதியில் வர முடியாது. அதேபோல் தனியே சொற்களுக்கு இடையிலும் வர முடியாது. சரி சரி, இப்போது சிறார்கள் அனைவரும் என்னை பற்றி நன்றாக அறிஞ்சு கொண்டிருப்பீங்க அல்லவா? இதை போலவே என்னை பற்றி பல தகவல்களை தெரிஞ்சு கொள்ள, எனது உறவுகளான ஏனைய உயிரெழுத்துக்கள் பற்றியும் அறிஞ்சு கொள்ள, உங்களுக்கு பிடித்தமான கதைகள், பாடல்கள் போன்றவற்றை கேட்டும் பார்த்தும் மகிழ்ந்திட நமது Yazhammaவின் கேள்வி பதில் தளப்பகுதியில் இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்க. இந்த அரிய வாய்ப்பை பற்றி உங்களோட நண்பர்களுக்கும் சொல்ல